அரசியலை நாங்கள் செய்ய வந்தோம். இது ஒரு மாற்றத்திற்கான அரசியலாக நாங்கள் பார்க்கிறோம். இதுவரை நம்ம நிலத்தில் இருந்த அரசியலுக்கு ஊழல் லஞ்சம் இல்லாத, பசி பஞ்சம் இல்லாத ஒரு தூய அரசியலை முன்னெடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். உலகத்தில் மற்ற நாடுகளெல்லாம் எப்படி வாழ்கிறது, அந்த நாட்டில் ஊழல் லஞ்சம் இல்லாத நிர்வாக கட்டமைப்பு எப்படி இருக்கிறது, அதுபோல ஏன் நமது நாட்டையும் நாம் உயர்த்த முடியாது, மாற்ற முடியாது என்கிற எண்ணத்தில் தான் இந்த அரசியலை செய்ய வந்தோம். எந்த நம்பிக்கையில் என்றால், எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டீர்கள் என்று அசைக்க முடியாத நம்பிக்கையில் தான். எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகள் தான் இந்த தேர்தலில் எல்லாம் போட்டிடுறோம். இதில் நான் கடலூரில் போட்டிடுறேன். என் கட்சி பிள்ளைகள் எல்லாருமே முதன் முதலாக தேர்தலில் போட்டியிடுகிறவர்கள். 234 தொகுதியிலும் ஒரு கரைபடியாத பால் போல தூய உள்ளத்தோடு ஊழல் லஞ்சம் எந்த கரையும் இல்லாத ஒரு தேர்தலில் போட்டியிடுகிற கட்சி என்றால் நாம் தமிழர் கட்சி தான். உண்மையும் நேர்மையுமாக இறுதி வரை உறுதியாக நின்று என் மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்கிற லட்சிய உறுதியோடு இந்த தேர்தலிலே வந்து நிற்கிறோம். உங்களின் மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு தந்து எங்களை வலிமை மிக்க ஒரு அரசியல் சக்தியாக மாற்றுவதன் மூலம் எதிர்கால நமது தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கு ஒரு பாதுகாப்பை, நம்பிக்கையை உங்களால் கொடுக்க முடியும். குடிக்க நீரோ, படிக்க கல்வியோ, நடக்க பாதையோ, எரிக்க மின்சாரமோ ஏதுமற்ற நிலையில் ஒரு பாதுகாப்பான சுற்றுச்சூழல், சுவாசிக்க நல்ல காற்று, இது ஏதுமில்லாத நிலையில் இன்னொரு தலைமுறையை விட்டுவிட்டு போக போறோமா, இல்லை அவர்கள் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு பூமியாக இதை உருவாக்கிவிட்டு போக போறோமா என்பதுதான் நமக்கு முன்பு இருக்கிற தேர்தல். நாங்கள் வாக்கு கேட்கல, அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கையை கேட்டு உங்கள் பிள்ளைகள் வந்து நிற்கிறோம். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை குறிப்பாக எனக்கு தந்து என்னை வெற்றி பெறச் செய்வது என்பது தமிழ் தேசிய இனத்தின் வெற்றியாக அமையும். எனது குரல் ஒலிப்பது நமது இனத்தின் உரிமைக்கான குரலாக இருக்கும் என்பதை உறுதிபட நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியும் வணக்கமும். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை எனக்கு தந்து வெற்றி பெறச் செய்யுமாறு அன்போடு வேண்டுகிறேன்.